அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க பேச்சாளர். இந்த பகுதியில் தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நாவன்மை மிக்க ஒரு பேச்சாளர், வளர்ந்து வருகின்ற பேச்சாளர். அவர்களை இந்த அவைக்கு வருகை தருவதில் பெருமகிழ்ச்சி அடைந்து அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஒட்டுமொத்தமாக இந்த அவைக்கு வந்திருக்கின்ற அனைவரையும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய கரந்தொட்டு சிறந்தொட்டு வாழ்த்து வருக வருக என்று வரக வரவேற்று மகிழ்ந்தேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புக்குரிய தம்பி துரை அவர்களுக்கு நன்றி. அடுத்து தலைமை பொது தொண்டுக்கு இவர் ஒரு பூபாலம், புகழ் ஈட்டியதோ சேவைக்கு ஏராளம், மாணவ விண்மீன்களுக்கு ஒளி ஊட்டிய உதய சூரியன், ஆணவமில்லாத அடக்கம் காட்டும் மேகமாரியன், மேடைகள் பல கண்ட மொழியின் முதல்வன், ஓடையாய் ஓடும் தமிழ்தாயின் புதல்வன், துரும்பாய் இளைத்த உடல் உரு கொண்டவர், துரும்பாய் இளைத்த உடல் உரு கொண்டவர், இரும்பாய் உழைக்க மனம் திடம் கண்டவர், எறும்பாய் சேவையில் இனம் கொண்டவர், கரும்பாய் இனிக்கும் மனம் கண்டவர், அழைப்பு கொடுத்தாலே போதும் அந்தமான் என்றாலும் பறந்து செல்வார், அழைப்பு கொடுத்தாலே போதும் அந்தமான் என்றாலும் பறந்து செல்வார், அப்துல் கலாம் போல தன்னலம் பாராது சேவை செய்வார், உழைப்புக்கு ஊதியம் பெறாத உண்மை தொழிலாளி. உழைப்புக்கு ஊதியமே வாங்க மாட்டார், அவர் செலவு பண்ணுவார் தவிர ஊதியம் வாங்க மாட்டார். உழைப்புக்கு ஊதியம் பெறாத உண்மை தொழிலாளி, அப்படியே பெற்றாலும் இரட்டிப்பாய் திரும்ப திரும் திரும்ப தரும் பெருங்கொடை முதலாளி. சேவை செம்மலே செம்மொழி காவலரே, வாழ்ந்திடுவர் பல்லாண்டு, உம்மால் வளரட்டும் பொது தொண்டு. திரு குரு அவர்கள், ரத்தின நடராஜ் அவர்கள் இப்பொழுது சிறப்பு சொற்பொழிவாளரை அறிமுகப்படுத்தி பேசுவார்கள்.
அருமை சகோதரர் தலைமை ஆசிரியர் ஓய்வு திரு புஷ்பநாதன் அவர்களை இங்கே வரவே வருகை தர அழைக்கின்றேன். அவர்களை செய்ய சிறப்பு செய்யப்படுகிறது.
இந்த தமிழ் வளர்ச்சி மன்றம் துவங்கி இது முப்பத்தி நாலாவது நிகழ்வு. ஒவ்வொரு மாதமும் இப்படி கடைசி வெள்ளிக்கிழமை என்று நிகழ்த்துகின்ற பொழுது நீங்கள் அனைவரும் வருகை தந்து ஆதரவளிப்பதற்காக உங்கள் அத்துணை பேருக்கும் தலை தாழ்த்தி உங்களுக்கெல்லாம் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு புஷ்பநாதன், அவருடைய துணைவியார் திரு கிருபாவதி ஆகியோருக்கும் இந்த நன்றியரை வழங்க இருக்கின்ற திரு மோகன் அவர்களுக்கும், நம்மிடையே இன்றைக்கு இங்கு இல்லாவிட்டாலும் கூட எங்களுடைய பொருளாளர் அமெரிக்காவில் இருக்கிறார் உலக தேன்மொழி அவர்கள் அவர்களுக்கும், மற்றும் இங்கு வருகை இருக்கின்ற அமிர்தா கல்வியல் கல்லூரியிலுடைய முதல்வர், ஆசிரியர், மாணவர்கள் ஆகியோர்களுக்கும், அதனுடைய நிறுவனர் தலைவர் டாக்டர் மாதவ பாரதி அவர்களுக்கும், அதனுடைய தலைவர் திரு புலவர் தண்டபாணி அவர்களுக்கும், லிங்கணமணியினுடைய அதனுடைய நிறுவனர் டாக்டர் மணி அவர்களுக்கும் மற்றும் இரு வருகை தந்ததற்கு அத்துணை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதன் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு யாரை வரவழைக்கலாம் என்று நாங்கள் திட்டமிட்டு வரும் பொழுது எங்களுடைய மனதிலே நாம் வெளியே சென்னையிலிருந்து ஒருவரை வரவழைக்கலாம் நினைத்தோம். எத்திராஜ் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அதை சார்ந்தவர். உங்களுக்கு எத்திராஜை பற்றி சிலருக்கு தெரியும், பலருக்கு தெரிந்திருக்காது. வி எல் எத்திராஜ் மேலே மேலே வழக்கறிஞர் வி எல் எத்திராஜ் பல ஆண்டுகளுக்கு முன்னால், நானே அப்போ சின்ன பையன், அப்போது
சங்கத்தில் சார், சங்கத்தில் வழக்கறிஞர் சொல்லுங்க, சங்கத்தினுடைய வழக்கறிஞர் சொல்லுங்க, சங்கத்துக்கு வளர்ச்சி வழக்கறிஞர் வந்துக்கிறார்,
சொல்கிறேன் சொல்கிறேன்
சங்கத்து வழக்கறிஞராம்.
அதை சொல்கிறேன் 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 அது பின்னால் சொல்கிறேன்.
அதுதான் சொல்லிடுங்க. நீங்க ஏதாவது வராது.
இப்பொழுது வருகை தந்திருப்பவர் நம்முடைய தமிழ் மன்றத்தினுடைய சட்ட ஆலோசகர் ரொட்டேரியன் மனோகரன் அவர்கள். வழக்கறிஞர் என்று சொல்லுகின்ற பொழுது வேலூரில் மிகவும் புகழ்மிக்க வழக்கறிஞர் எத்திராஜ் அவர்கள். அவருடைய அவருடைய படத்திலிருந்து தான் அவர் வந்து சென்னையில் ஒரு கல்லூரியே ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் மகளிர் கல்வியல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. நான் அந்த கல்லூரிக்கெல்லாம் போயிருக்கேன். மிகச் சிறப்பான ஒரு கல்லூரி. பல மாணவர்களை, நல்ல மாணவர்களெல்லாம் இந்த உலகத்திற்கு அவர்கள் தந்திருக்கிறார்கள். அந்த கல்லூரியில் தமிழ் துறையில் பணியாற்றுகிறவர் தான் நம்முடைய இங்கே சிறப்பு விருந்தினர் முனைவர் எஸ்தர் ஜெகதீஸ்வரி அவர்கள்.
அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய இருக்குது. நான் எல்லாத்தையும் சொல்கிறல, சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கல்வி தகுதிகள் அப்படின்னா முதல்ல அறிவியல் பட்ட பிஎஸ்சி படித்தாங்க. அப்புறம் எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி, டிசிஏ இப்படி பல படித்தாங்க அவங்க. கம்பனில் புதியவை என்று ஆய்வு செய்த அந்த ஒரு நூலை அவர்கள் வெளியிட்டிருக்காங்க வெளியிட்டிருக்காங்க ஆராய்ச்சி கட்டுரைகள் நிறைய எழுதியிருக்காங்க. அது தொகுத்து வந்திருக்கு. மொத்தம் எழுபத்தி நாலு ஆராய்ச்சி கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. இங்கிலாந்து அனைத்துலக திருக்குறள் மாநாடு இங்கெல்லாம் அது வெளியிடப்பட்டிருக்கிறது. கணினி பயன்பாட்டில் பட்டய சான்று அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். விருதுகளை பொறுத்தவரையும் யாருக்கா எடுத்துனாக்கா மொத்தம் நாற்பத்தி எட்டு விருதுகளை அவங்க பெற்றிருக்காங்க. ஒன்று ரெண்டு இல்லை, நாற்பத்தி எட்டு விருதுகள். அவ்வளவு விருதுகளையும் உங்களுக்கு சொல்கிறதுனாக்கா ரொம்ப கடினம். சிலது மட்டும் நான் சொல்கிறேன். கவி மாமணி விருது, அதற்கு அடுத்தது கவி தென்றல் விருது, கபிலர் விருது, தமிழ்பணி செம்மல் விருது, கவி திலகம் விருது, கண்ணதாசன் விருது, குறள் அரசு குறள் அரசு விருது, செம்மொழி கவி விருது, அதுக்கப்புறம் நல்லாசிரியர் மாமணி விருது, எல்லாத்தையோட என்ன ஒன்று ஊமை கவிஞர் சுரதா விருது. அதற்கு அடுத்தது எடுத்துக்கிட்டால் முதுகலை தமிழில் முதல் மதிப்பெண் பெற்றமைக்காக இவர்களுக்கு ரொக்க பரிசோ கிடைச்சிருக்குது. மேடை பேச்சுக்கள், இலக்கிய உரைவீச்சுகள், ஆன்மீக சொற்பொழிவுகள், கம்பன் கழகம், சேக்கிழார் ஆராய்ச்சி மன்றம், இலக்கிய அமைகள் இதெல்லாம் இவர்கள் உரையாற்றி இருக்கிறார்கள். முப்பதற்கு மேலான ஆராய்ச்சி கட்டுரைகள் வெளியிட்டிருக்கிறார்கள். பொதிகை தொலைக்காட்சியிலும் ஜெயா தொலைக்காட்சியிலும் இவர்கள் நிகழ்ச்சி வழங்கியிருக்கிறார்கள். இப்படி பல பெருமைக்கு உரியவர்கள். எல்லாத்தையும் விட இன்னும் ஒன்று என்னென்னா, நமக்கு அருகில் இருக்கிற வாணியம்பாடியை சேர்ந்தவர்கள், அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இங்கே, அதாவது அஞ்சல் துறையில் மிக உயர்ந்த நிலையில் இருந்து ஓய்வு பெற்றவர்கள். அவர்களும் வந்திருக்கிறார்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர்களையும் வருக வருக. ஆமாம், மா அவருடைய மாமா வந்திருக்காங்க, அவருக்கும் வாழ்த்துக்களை சொல். வாங்க சார், வாங்க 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 வாங்க.
அன்பார்ந்த தோழர்களே, இந்த ஓய்வூதியர் சங்கத்தில் கலந்து கொண்டதில் நானும் ஒரு ஓய்வூதியர் என்ற முறையில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனது உறவினர் ஜெகதீஸ்வரி அவர்கள் சென்னையிலிருந்து எனக்கு அழைப்பு விடுத்திருந்தார்கள். நானும் நேற்று தான் வந்து எம்பி பார்க்க வேண்டும். எங் நான் மத்திய அரசு ஓய்வூதியர் சங்கத்தினுடைய இன்னும் மாநில ம மத மாவட்ட தலைவராக இருக்கிறேங்க. நாங்களும் எங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுவாக வந்து ஒரு மெமோரண்டம் கொடுக்கறதுக்காக நேற்று வந்து எம்பி பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அவர் அதை ஏலகிரி போயிட்டு தான் சொன்னாங்க. மறுபடியும் பார்க்க முடியல. ஓய்வூதியர் குறைகள் நிறைய இருக்குது. அது சம்மந்தமாக நாங்கள் நான் அடுத்த மாதம் பதிமூணாம் தேதி டெல்லியில் ஒரு தர்ணா நடத்தி பிரைம் மினிஸ்டர்கிட்ட மெமோரண்டம் கொடுக்கலான்னு இருக்கிறோம். அதே போல் ஓய்வூதியர் சங்கம் எங்கே நடத்தினாலும் அதில் வந்து நான் கலந்துக்குவேன். நிறைய நிகழ்ச்சிகளை நானும் கலந்துன்னு இருக்கேன். என் பேர் எம் கார்த்திகேயன், மத்திய அரசு ஓய்வூதியர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறேன். எல்லா நிகழ்ச்சிகளிலும் கலந்துக்கின்னு இருக்கேன். இதில் கலந்துக்கின்றதில் எங்கள் குடும்பத்தின் சார்பாக நான் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள்.
நன்றி. எனவே பல பெருமைகளுக்கு உரிய நம்முடைய சிறப்பு விருந்தினர் முனைவர் எஸ்தர் ஜெகதீஷ் அவர்களை தற்பொழுது அவர்கள் ஒரு தலைப்பு எடுத்திருக்காங்க, சிறகை விரி. என்ன பேச போகிறாங்கன்னு எல்லாருக்கும் சந்தேகம்தான். அவர் அந்த தலைப்பில் புதிய தலைப்பு, புதுமையாக சிந்திப்பவர் அவர்களை பேசுமாறு அனைவருடைய சார்பிலும் அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
முனைவர் முனைவர் எஸ்தர் ஜெகதீஸ்வரி. விருதுகளின் வெளிநிலமா, தமிழ்ச்சங்க புலவர்களின் கவிழ்த்தண்டல் நல்விருந்தா, அருந்தாத தேனமுது செவிக்கு விருந்தாக சொல் படைத்து அன்னை தமிழுக்கு அணிகலமாய் திகழும் கலை வித்தகர். மெத்த படித்ததால் முத்தை போல் செந்தமிழை சொத்தாக கொண்டவர் போல் மொத்தமாய் விருதுகளை அள்ளி குவித்த அன்னை வித்தகி ஔவையார். மொத்தமாய் விருதுகளை அள்ளி குவித்த அன்னை வித்தகி ஔவையார். அறிவுத்தளிர், அறிவுமலர், கவித்தன்றல், கவிமுகிலென அத்தனை விருதுகளும் அள்ளி குவித்தது நாற்பத்தி எட்டு ஆராய்ச்சி கட்டுரைகள் எண்பதுக்கு, அதாவது ஆராய்ச்சி கட்டுரைகள் எண்பதுக்கு மேல். இவர் அதாவது இவர் தசாவதானியா அல்லது சதாவதானியா, தமிழுக்கு புகழ் சேர்க்கும் தேனியா, ஆதிமந்தியா, அன்னை திருக்கோதையா, காக்கைப்பாடினியா, கண் கனிமுல்லை வாணியா, முச்சங்க இருப்பில் கவி கவி முத்தெடுத்து பெண் கவிஞர்களின் ராணியா, அன்னை தமிழுக்கு அருந்தொண்டு ஆற்றும் முகவரியே, இன்று சிறகை விரித்தாடும் வண்ணமயில் தோகையே, வருக செந்தமிழ் தேனை தருக, செவிக்குணவாய் பருக. வணக்கம், நன்றி.
கனியிட ஏறிய சுளையும் முற்றல் கழையிட ஏறிய சாறும் பனி மலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிரென்பேன் கண்டீர். அனைவருக்கும் என்னுடைய தமிழ் வணக்கத்தை உங்களிடையே தலைவணங்கி தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அருமையான தமிழ் வளர்ச்சி மன்றம் திருப்பத்தூர் மாவட்டம் திருவே தங்கி இருக்கக்கூடிய, திருவே பற்றுதலாய் உறைந்திருக்கக்கூடிய மாவட்டமாக இருக்கக்கூடிய இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தில் தமிழ் ஆர்வலர்களும் தமிழ் சான்றோர் பெருமக்களும் பல்கி பெருகி வளர்ந்து இன்றைக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தை உயர்த்தி கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் மிகச்சிறந்த ஒரு சான்றோர் பெருமக்கள் நம்முடைய மாவட்டத்தில் இருக்கின்றனர் இருக்கின்றனர் என்பது மட்டற்ற மகிழ்ச்சியான ஒரு விடயம். அந்த வகையில் இங்கே குழுமி இருக்கக்கூடிய ஓய்வூதியம் பெறுவோர் சங்கத்தினர்களாகிய, ஓய்வூதியம் பெறக்கூடிய அங்கத்தினர்களாகிய, குடும்பத்தினுடைய தலைமை மாந்தர்களாக இருக்கக்கூடிய உங்கள் மத்தியில் உங்களுடைய மகள் போன்ற என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்து நீங்கள் பேச பணித்தமைக்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய உளம் கனிந்த வணக்கத்தையும் நன்றியையும் உளமாற தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அரசு பதிவு பெற்ற ஒரு அருமையான நிறுவனம் தமிழர்களின் கொடை என்ற இந்த கருத்தரங்கத்துல ஏற்கனவே நான் போன வருடம் இதே அக்டோபர் மாதத்துல பேசியிருக்கின்றேன். சங்க இலக்கியத்தில் மகளிர் கொடை என்று நான் பேசியிருக்கின்றேன். இப்பொழுது சிறகை விரி என்று வித்தியாசமான ஒரு தலைப்பு. தலைப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த மாவட்டத்தினுடைய தமிழை வளர்க்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு சிலரை நான் சுட்டி காட்டவில்லை என்று சொன்னால் தமிழ் என்னை மன்னிக்கவே மன்னிக்காது. அருமையான பேராசிரியர், மூத்த பேராசிரியர், சான்றோர் பெருந்தகையான், நம்முடைய இலக்கிய பிதா, நம்முடைய மாவட்டத்திற்கே ஒரு பிதா என்று சொன்னால் தகும், நம்முடைய ரத்தின நடராஜன் ஐயா அவர்கள் இந்த திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய ரத்தினம் போன்றவர். ஐயா அவர்களை தலை தாழ்ந்து வணங்குகின்றேன். அதற்கு அடுத்ததாக எப்பொழுதுமே வாணியம்பாடி திருப்பத்தூர் மாவட்டம் என்று சொன்னால் என்னுடைய சொந்த மாவட்டம் என்று நான் கொண்டாடி கொள்வேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு புறம் உண்மையிலேயே என்னுடைய உறவினர்களாகத்தான் நான் இந்த ஒரு அமைப்பை நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். பல பேருக்கு தெரியாது, நான் மனதிற்குள்ளாக உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நான் இறைவேண்டல் செய்து கொண்டிருக்கின்றேன். இது வந்து உங்களுக்கு தெரியாத ஒரு செய்தி. ஏனென்றால் என்னுடைய உறவினர்கள் போல ஒவ்வொருவரையும் நினைக்கின்றேன். வீரப்பன் ஐயா, ச செயலாளர் ஐயா, வழக்கறிஞர் ஐயா, இப்படி ஒவ்வொரு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஐயாமார்களையும் நான் வணங்குகின்றேன். குறிப்பாக அமிர்தம் ஆசிரியர் கல்வியியல் நிறுவனத்தினுடைய தலைவர் பெருந்தகையார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் மிகச்சிறந்த ஒரு அருமையான தமிழ் தொண்டினை ஆற்றி வந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் வளர்ச்சி மன்றத்தில் தமிழ் குறித்ததான பல புதிய சிந்தனைகளை நம்முடைய சொந்த மண்ணில் வித்திட்டு விட்டு செல்ல எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த இந்த தமிழ் வளர்ச்சி மன்றத்தாருக்கும் ஓய்வூதியம் பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சான்றோர் பெருமக்களுக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தை உளமாற தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறகை விரி என்கின்ற ஒரு அருமையான தலைப்பு. எந்த தலைப்புனால பேசுங்கம்மான்னு சொன்னார் ஐயா. ஐயா, நான் இன்னொரு தலைப்பை நான் கொடுத்தேன். இல்லம்மா, சிறகை விரி இந்த தலைப்பு ரொம்ப நல்லா இருக்கு ஐயா. வீரப்பன் ஐயாவும் அந்த தலைப்பு தான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு. ரத்தின நடராஜன் ஐயாவும் அதுதான் அருமையான தலைப்புன்னு சொன்னாரு. சரி, நம்முடைய மாவட்டத்துல நம்ம சிறகை விரிக்கலைன்னா வேற எங்க போய் சிறகை விரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு உரிமையோட வந்திருக்கின்ற சிறகை விரி என்று சொன்னால் நாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இருப்பது அல்ல, நாம் அடுத்த ஒரு நிலைக்கு நம்மை உயர்த்தி செல்வதற்கான ஒரு முன்னேற்றமான ஒரு பாதை. அந்த பாதைக்கு நாம் சென்று கொண்டிருக்கின்றோமா? ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் என்பது மட்டும் வாழ்க்கை அல்ல. நம்முடைய ஒரு பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் நம்முடைய இறப்பு என்பது ஒரு சாதனையாக இருக்க வேண்டும் என்று மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அன்பு தமிழ் சான்றோர் பெருமக்களே, மாண்புமிகு குடியரசுத் தலைவராக பதவி ஏற்பதற்காக அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பதவி ஏற்கும் விழாவிற்கு வந்து கொண்டிருக்கின்றார். பத்திரிகையாளர்கள் எல்லாம் அவரை சூழ்ந்து கொண்டு கேள்வி கேட்கின்றார்கள். மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சாதித்த சாதனை எதுவென்று கூற முடியுமா என்று பத்திரிகையாளர்கள் எல்லாம் கேள்வி கேட்கின்றார்கள்.
அவர், நான் என்னுடைய வாழ்க்கையில் சாதித்த மிகப்பெரிய சாதனை எது தெரியுமா? அது குடியரசுத் தலைவராக பதவியேற்றதுதான் என்று அவர் பதில் சொல்வார் என்று பத்திரிகையாளர்கள் எல்லாம் காத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர் அந்த பதிலை சொல்லவில்லை. அவர் சொன்ன பதில் என்னை மயிர் கூச்செறிய வைத்தது. ஆம், அவர் சொன்னார், டியூரோ அலுமினியம் என்கின்ற இலகுவான ரசாயன கூட்டு பொருளினை நான் கண்டுபிடித்திருக்கின்றேன். டியூரோ அலுமினியம் இந்த ரசாயன கூட்டு பொருள் விமானத்தை விமானத்தை தயாரிப்பதற்காக பயன்படக்கூடிய அலுமினியம், எடை குறைவான அலுமினியம் என்பது உங்களில் பல பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. விமானமே இந்த அலுமினியத்தில் தான் செய்யப்படுகிறது. இந்த டியூரோ அலுமினியம் என்கின்ற இலகுவான ரசாயன கூட்டு பொருளின் மூலமாக நான் ஊனமுற்றவர்களுக்காக ஒரு கருவியை கண்டுபிடித்திருக்கின்றேன். அந்த கருவியை ஊனமுற்ற ஒவ்வொரு இளைஞனும் இளைஞியும் தங்களுடைய காலில் பொருத்தி கொள்ளும் பொழுது அதோ அந்த ஆகாயத்திலே பறக்கக்கூடிய பறவைகளை காட்டிலும் மிக வேகமாக பறக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையை என்னால் என்னுடைய படிப்பின் மூலமாக கொடுக்க முடிந்தது என்று சொன்னால் அதுதான் என்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய சாதனை என்று சொன்னார். நல்ல உணவை சாப்பிடுகிறார்கள். பள்ளிக்கூடத்தில்.